கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் அடியேனுடைய மனம் மெய் மொழிகளாலான திருவடி வணக்கங்கள். வட்டெழுத்து என்பது நமது தமிழிலிருந்து டெவலப், அதாவது முன்னேற்றம் அடைந்து வந்த இரண்டாம் தமிழ் எழுத்துக்களாகும். நாம் நடப்பு தமிழ் படி படித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பு வட்டெழுத்து, அதற்கு முன் முந்தைய தமிழுக்கு பெயர் தமிழி. அந்த தமிழிலிருந்து இரண்டாம் கட்ட வளர்ச்சியே வட்டெழுத்தாகும். இந்த வட்டெழுத்தை நாம் முறைப்படி கற்க இருக்கிறோம். அந்த முறைப்படி கற்க இருக்கும் வட்டெழுத்தில் முதல் நாம் கற்க இருப்பது உயிரெழுத்துக்களாகிய ஆ முதல் ஓ வரை உயிரெழுத்துக்கள். ஆ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ. ஔ என்பது தமிழிலும் கிடையாது, வட்டெழுத்துக்களும் கிடையாது. இந்த எழுத்துக்களை, உயிர்மெய் எழுத்துக்களை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதல் எழுத்தாக ஆ. இந்த ஆ ஆனது மூன்றை திருப்பியிட்டு இப்படி வருவது போல் நேராக இருக்கும். இதுதான் ஆ. வட்டெழுத்து என்பதால் நாம் இதை வட்ட வடிவமாக கொண்டது. ஆகவே சாய்ச்சி ஸ்லாண்டிங்காக எழுதணும். அடுத்ததாக நாம் சிந்திக்க இருக்கிறது ஆ, நெடிலாகிய ஆ. இந்த நெடிலாகிய ஆ இவ்வாறு இருக்கும். அடுத்தது உ. உ என்பது இரண்டு போட்டு இப்படி இருக்கும். இது வந்து உ. அடுத்தது இ. இ இவ்வாறு ஈ இருக்கும். உ உகரம் என்பது இவ்வாறு இருக்கும். இதில் நெடிலாய் குறிக்கக்கூடிய உ இவ்வாறு ஒரு ஸ்லைண்டிங் கோட் போகும். எகரம் என்பது நடுவில் ஒரு புள்ளி வரும். புள்ளியிட்டு எகரம் சிறப்பாக குறிக்கப்படுகிறது. ஏகாரம் புள்ளியிட புள்ளியிடாமல் இருக்கும். ஐ என்பது திரிசூல அமைப்பில் இருக்கும். திரிசூல அமைப்பில் ஐ இருக்கும். இந்த இடத்துல ஸ்லைண்டிங் அப்படி கோடு இருக்கும், ஒரு சில கோடு இல்லாமலும் இருக்கும். ஓ என்பது நம் தற்கால ஓ போலவே இப்படி இருக்கும். இந்த இடத்துல புள்ளி இருக்கும். புள்ளி இல்லாமல் இருந்தால் ஓகாரமாகிய நெடிலை குறிக்கும். இதுதான் வட்டெழுத்தில் வரக்கூடிய மொத்த உயிரெழுத்துக்களாகிய பதினோரு எழுத்துக்கள் ஆகும். ஔ மட்டும் வட்டெழுத்தில் கிடையாது. இதுவரை உயிரெழுத்துக்களை கற்றுக்கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி. திருவடி வணக்கம்.
உயிரெழுத்துக்களினுடைய வரிசையை நாம் பார்த்தோம். இப்பொழுது உயிரெழுத்துக்களில் வரக்கூடிய எழுத்தினுடைய மாற்றமைப்பை நாம் பார்க்க போகிறோம். ஈ என்ற எழுத்து இவ்வாறு இருக்கும் என்று நாம் ஆரம்பத்தில் சிந்தித்தோம். இப்படி இருக்கும் என்று பார்த்தோம். இப்போ ஈ வந்து இன்னும் ஒரு சில வடிவங்களில் நமக்கு கிடைக்கிறது. இப்படியும் வருது, ஒரு சிலதில் இப்படியும் கிடைக்குது. எப்படி இருந்தாலும் இந்த ஈ ஆனது இந்த மூன்று வடிவங்களில் கிடைக்கிறது. இதற்கு வந்து ஈ அப்படிங்கிற எழுத்தோட வேறு வடிவங்கள். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற எழுத்து ஏ, எகரம். இந்த ஏவானது நம்ம நேராக இப்படி குறிப்பிட்டோம். இப்போ இதில் என்னென்ன வித்தியாசங்கள் கிடைக்குது அப்படின்னா, ஒரு சிலர் இது இப்படி இப்படி எழுதுறாங்க, ஒரு சில எழுத்துக்கள் ஒரு சில எழுத்துக்கள் இதை நேராக போட்டு இப்படி எழுதுறாங்க, இன்னொரு ஈவனாக கிடைக்குது. இந்த மூணு ஃபார்மேட்லேயும் ஏ அப்படிங்கிற எழுத்து கிடைக்கிது. அடுத்தது உயிரெழுத்துக்களில் நம்ம நம்மளுக்கு அதிகமாக வித்தியாசம் கிடைக்கக்கூடிய எழுத்து பார்த்திங்கன்னா ஓ. ஓ குறில் ஆர் நெடில் எல்லாத்துலேயுமே நம்ம காமன் ஃபார்மேட் இப்படி கொடுத்துருந்தோம். ஒரு சில இடங்களில் மன்னிக்கவும் இந்த சுழி இல்லை, இப்படி வருது. ஒரு சிலர் இப்படி கீழே கொண்டு போய் இப்படி கொடுக்குறாங்க. இன்னொன்று ஒரு சிலது என்ன கிடைக்குதுன்னா இப்படி வளைச்சி இப்படி கொண்டு போய் இப்படி கொண்டு போய் இப்படியும் கிடைக்குது. இந்த மூணு விதமான ஃபார்மேட்டில் குறில் நெடில் இரண்டுமே நமக்கு கிடைக்குது. மொத்தத்தில் இது எப்படி இருந்தாலும் அது ஒகரம், புள்ளி இருந்தால் ஒகரம், புள்ளி இல்லை என்றால் ஓகாரமாகிய நெடிலை குறிக்கும். இந்த அளவில் உயிரெழுத்துக்களில் வர வேறுபாடுகளை நம்ம தெரிஞ்சு கொண்டோம். நன்றி, திருவடி வணக்கம்.